இந்தியாவின் மகத்தான துறவிகளை நினைவுகூர்வது முக்கியம். ஏனெனில் அவர்களின் வாழ்க்கை உயர்ந்த சக்திகளை நமக்கு நினைவூட்டுகிறது, உள்மாற்றத்தை ஊக்குவிக்கிறது, நமது நம்பிக்கையை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. அப்பர், நந்தனார், மாணிக்க வாசகர், அப்பைய தீட்சிதர் போன்ற மகான்களைப் பற்றி கூறிய முந்தைய 9 அத்தியாயங்களையும் நீங்கள் தவறவிட்டிருந்தால் தயவு செய்து விளக்கத்தில் உள்ள இணைப்புகளை பாருங்கள். இன்று சேந்தனார் மகானின் வாழ்க்கையில் நாம் நுழைகிறோம். அவரின் பக்தி மிகவும் தூய்மையானது என்பதை நிரூபிப்பதற்காக சிவபெருமான் தாமே வந்து அவரின் தாழ்மையான காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். சேந்தனார் தமிழ்நாட்டில் திருவெண்காடு அருகே உள்ள நாங்கூரில் பிறந்தார். ஒரு இளைஞனாக இருந்தபோது செல்வந்தரும் ஆன்மீக ஒளியால் விளங்கிய பட்டினத்தார் அடிகளின் முக்கிய கணக்காளராக பணியாற்றினார். பட்டினத்தார் அடிகள் உலகை துறக்கும்போது அனைத்து செல்வத்தையும் மக்களுக்கு பகிரும்படி சேந்தனாருக்கு கட்டளையிட்டார். இதனால் கோபமுற்ற உறவினர்கள் சோழ மன்னனிடம் புகார் செய்தனர். சேந்தனார் சிறையில் அடைக்கப்பட்டார். உண்மை அறிந்த பட்டினத்தார் அடிகள் மன்னனிடம் விளக்கி சேந்தனாரை விடுதலை செய்யச் செய்தார். பின்னர் உலக வாழ்க்கையை துறந்த சேந்தனார் நடராஜரின் புனித உறைவிடமான சிதம்பரத்திற்கு குடிபெயர்ந்தார். அங்கு வெறும் மரத்தை வெட்டி விற்று சம்பாதித்த சொற்ப வருமானத்தை ஒரு புனித நோக்கத்திற்காக பயன்படுத்தினார். ஒவ்வொரு நாளும் ஒரு சிவபக்தருக்கு உணவு அளிப்பது. சேந்தனாரை பொறுத்தவரை சிவபக்தர்களுக்கு சேவை செய்வது சிவபெருமானை வழிபடுவதாகும். ஒரு நாள் கடும் மழையில் மரங்கள் நனைந்து விட்டதால் விற்க முடியவில்லை. உணவிற்கு தேவையான பணமும் இல்லை. ஆனாலும் தனது விரதத்தை கைவிடாமல் அவர் ஒரு எளிய களி பந்தை தயார் செய்தார். தண்ணீரில் கலந்த மாவு மற்றும் ஒரு பக்தருக்காக காத்திருந்தார். ஒரு எளிய சிவபக்தர் வந்து அந்த களியை மகிழ்ச்சியுடன் உண்பதோடு சிறிது வீட்டிற்கும் எடுத்துச் செல்கிறேன் என கேட்டார். சேந்தனார் அன்புடன் கொடுத்தார். அடுத்த நாள் காலை சிதம்பர திருக்கோயிலில் பெரிய அதிசயம், அதே களி நடராஜரின் திருமேனியில் பூசப்பட்டிருந்தது. இந்த அற்புதத்தை கேள்விப்பட்ட ராஜா கலக்கமும் திகைப்பும் அடைந்தார். அன்றிரவு சிவபெருமான் கனவில் தோன்றி என் திருமேனியில் காணப்பட்ட களியை சேந்தனார் தூய அன்புடன் அர்ப்பணித்தார். மன்னன் திகைத்துப் போய் விழித்துக் கொண்டு உடனடியாக ஆசீர்வதிக்கப்பட்ட பக்தரை தேடி தனது அமைச்சர்களை அனுப்பினான். மார்கழி மாதத்தில் பிரமாண்டமான ஆருத்ரா தரிசனம் திருவிழாவில் கோயில் தேர் திடீரென தரையில் மூழ்கி நகர மறுத்தது. இழுத்தும் தள்ளியும் பார்த்தனர், பயனில்லை. அப்போது ஒரு அசரீரி குரல் அறிவித்தது, சேந்தன் பாடும்போது தேர் நகரும். கூட்டத்தினரிடையே அமைதியாக நின்றிருந்த சேந்தனார் பணிவுடன் நடுங்கினார். இறைவன் முன்னிலையில் எப்படி பாடுவது என்று தெரியாமல் அவர் பிரார்த்தனை செய்தார். சிவனின் அருள் பாய்ந்தது. அவர் பாடத் தொடங்கினார். மன்னுகதில்லே பல்லாண்டு கூறுதுமே. இந்த பாடலுடன் அவர் 13 திருப்பல்லாண்டு பாடல்களையும் பாடினார். அதே நேரத்தில் பக்தர்கள் வடம் இழுக்க ஆழ்ந்து நின்ற தேர் மெதுவாக பின்னர் கம்பீரமாக நகரத் தொடங்கியது. சேந்தனாரின் பக்தியைக் கண்டு மன்னனும் மக்களும் பிரமிப்புடன் தலைவணங்கினர். சேந்தனாரின் திருப்பல்லாண்டு இன்று வரை சிவாலயங்களில் பஞ்சபுராணம் ஓதும்போது இடம்பெறுகிறது. அது 9ஆம் திருமுறையில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. பின்னர் சேந்தனார் தனது ஆன்மீக வாழ்க்கையைத் தொடர திருவிடைக்கழி என்ற திருத்தலத்திற்கு குடிபெயர்ந்தார். அவரின் பெருமையும் பக்தியும் கண்டு வியந்த மன்னன் அவருக்கு நிலத்தை நன்கொடையாக அளித்தார். அந்த பகுதி இன்று சேந்தமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. சேந்தனார் மகானின் வாழ்க்கை காலத்தால் அழியாத ஒரு உண்மையை கற்பிக்கிறது. பக்தி என்பது நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதில் இல்லை, நாம் எவ்வளவு அன்புடன் கொடுக்கிறோம் என்பதில்தான். ஓம் நம சிவாய.